வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா யாழ்ப்பாண முறைப்படி ஒடியல் கூழ் செய்து சாப்பிட போகிறோம். இன்றைக்கு குடிக்க போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை என்றதை இதில் வச்சுக்கிறோம். நாங்கள் முந்தின காலம் என்று சொன்னால் மாதத்துக்கு இரண்டு தினம் ஒடியல் கூழ் செய்து எங்களோட அப்பாச்சி காலத்தில் குடிக்கிறது. இப்போதைய சூழ்நிலையிலே விற்கிற விலைவாசிக்கு முடியாது. ஆறு மாதத்துக்கு ஒருக்கா தான் காய்ச்சி குடிக்க வேண்டியதாக கிடக்கு. அந்த முறையில் இன்றைக்கு ஒரு ஒடியல் கூழ் செய்து குடிக்க போகிறோம். அது எப்படி செய்கிறோம், செய்முறையை நீங்கள் இப்போ பார்க்கலாம். இதுக்கு என்ன தேவையான பொருட்கள் என்றால் மரவள்ளி கிழங்கு, பைத்தங்காய், இந்த பிலாக்கொட்டையும் கிடைச்சபடியாக பிலாக்கொட்டை எல்லாத்தையும் சேர்த்து அவிய விடணும் முதல். அதுக்கு முதல் வேறு என்ன பொருட்கள், கடல் உணவில் நண்டு, நல்லா நீலக்கால் நண்டு எடுத்தாங்க இன்றைக்கி. இறால் எப்படி இருக்கு, இது வந்து கலப்புறால், கடல் கலப்புறால், வளப்புறால் இல்லை, கலப்புல கடலும் ஆறும் சந்திக்கிற இடத்துல கலப்பில் பிடிச்ச இறால் டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி துண்டு மீன், இதுக்கு சின்ன மீன் முள் கூட சின்னாக்கள் குடிக்கானோம். சின்ன சின்ன மீன் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் அதை போட்டால் சின்னாக்கள் குடிக்கானோம். அதனால் நாங்கள் துண்டு மீன் பெரிய மீனில் விளை மீனில் வெட்டி போட்டிருக்கிறோம். விளை மீன் துண்டு. அத்தோடு இறால் தலையை பொரித்து போடுறோம். இறால் தலையை பொரித்து போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மஞ்சள் உப்பு போட்டு தடவி பொரித்து வச்சுக்கிறோம். அதை இதோட சேர்த்து போடுறதுக்கு. அடுத்ததாக புளிக்கரைசல், பழப்புளிக்கரைசல். முக்கியமான சாமான் ஒடியல், ஒடியல் மா, அதை கரைச்சி வச்சிருக்கிறோம். அதை ஒரு கொஞ்சத்தை கொஞ்சம் கரைச்சி அதில் இருக்கிற தண்ணியை வடிகட்டி ஒரு நாலு தண்ணியில் க அதை அலசி எடுக்க வேணும். களை கரைச்சி வைக்க அடைய கூட மேலே கருப்பாக தண்ணி வரும். தண்ணியை ஊற்றி திருப்பி இன்னொரு புது தண்ணி விட்டு அப்படி நாலு தண்ணியில் எடுத்தால் தான் சரியான இது வரும். இல்லாட்டி கைக்கும், ஒடியலில் இருக்கிற கைப்புத்தன்மை உள்ளே வந்துடும். அடுத்தது செத்தல் மிளகாயை நல்லா களி போல் அடிச்சு எடுக்க வேணும். நாங்கள் அப்படி அடிச்சு எடுத்துக்கிறோம்னு இப்படி பட்டு மாதிரின்னு சொல்லுவாங்க, அப்படி களியை அடிச்சு எடுத்துருக்கிறோம். அடுத்ததாக இதுக்கு முருங்கைக்கீரை போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்ன்றதுக்காண்டி முருங்கைக்கீரையும் போடுறோம். இப்போ நல்ல முருங்கைக்கீரை நல்லா பிடிக்குது. அதோடு புள்ளி பச்சை மிளகாயும் உரைப்புக்கு சேர்த்துருக்கிறோம். சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயமும் வச்சுருக்கிறோம். இது காணாது பெரிய வெங்காயம் புறம் பார்த்து வச்சுருக்கிறோம். அதோட கல் உப்பு, மஞ்சள் தூள், தேவையான தண்ணியும் எல்லாத்தையும் போட்டு ஒரு பாத்திரத்தில் இப்போ அவிய வைக்க போகிறோம். இப்போ பாத்திரத்துக்குள்ளே எல்லாத்தையும் போடுவோம். உண்டா மரக்கறிகளை முதல் போட்டு அவிய விடுவோம். மரக்கறிகள் முதல் அவிய லேட் ஆகும்ன்றபடி அதில் முதல் போட்டு அவிய வச்ச பிறகு தான் இதுக்கு தேவையான தண்ணியை விட்டு உள்ளி, வெங்காயங்கள், முருக்கங்கீரை எல்லாத்தையும் போட்டு தேவையான அளவு தண்ணியும் போட்டு இதை முதல் தேவையான அளவு தண்ணி போதும். இனி இதை நாங்கள் அப்படியே தூக்கி அடுப்பில் வச்சு சமைக்க துவங்க போகிறோம். இதை அடுப்பில் வச்சாச்சு. இனி இதை நல்லா அவிய விடணும். அவிய விட்டு அடுத்தடுத்த கட்டம் என்னதுன்றதை நீங்கள் வீடியோவை கட் பண்ணாமல் முழுமையாக பார்த்து முடித்தா தான் இது எப்படின்னு உங்களுக்கு விளங்கும். பாருங்கள் எப்படியா கொதித்து அவிஞ்சு கொண்டு இருக்குண்டு. இதை மூடி அவிக்கக்கூடாது. மரவள்ளி கிழங்கு போட்டாலே மூடி அவிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நஞ்சு உரிமைண்டு பழையாக்கண்ட அதுபடி அவை சொன்னதும்படியே நாங்களும் மூடாமல் அவிச்சு கொண்டிருக்கிறோம். நல்லா கொதித்து அவிஞ்சு கொண்டிருக்கு. அவிஞ்சட்டும். அவிஞ்ச பிறகு அடுத்ததாக என்ன போடுவோம்னு காட்டுவோம். நல்லா அவிஞ்சு கொண்டு இருக்குது. இப்போ கிழங்கு கொஞ்சம் அவிஞ்சிருக்குது. இந்த கட்டத்தில் நாங்கள் கொஞ்சம் உப்பு சேர்ப்போம். கல் உப்பு சேர்ப்போம். ஏழை முதலே சேர்த்தா கிழங்கு அவியாது என்று சொல்லுவாங்க. அதனால் இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்தா அந்த கிழங்கோட சேரும், அவிஞ்ச கிழங்கோட சேரும். கொஞ்சமாக போடுவோம். மிச்சம் தேவையானது அளவு பிறகு பார்த்து போடலாம். கிழங்கு அவிஞ்சிருக்கோண்டு எடுத்து பார்ப்போம். ஆ, நல்லா தான் அவிஞ்சிருக்கு கிழங்கு. உண்மையிலேயே நல்ல கிழங்கு தான். சந்தையில் பார்த்து தான் வாங்கினது. இந்தியானுடன் கிழங்கு அவிஞ்சிருக்கு. நல்லா கிழங்கு இன்னும் கொஞ்சம் அவிஞ்சு கரையை விடுவோம். அப்போ கூழோட நல்லா சேர்ந்து டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாம் நல்லா அவிஞ்சிருக்குது. நல்லா அவிஞ்சிட்டுது. இப்போ நாங்கள் அந்த கடல் உணவுகளை சேர்ப்போம். நண்டு, இறால், மீன் எல்லாத்தையும் போட்டு நல்லா அவிய விடுவோம். இதுக்கு நல்லா பாறை கருவாடு இல்லாட்டி உளமீன் கருவாடு இருந்து சேர்த்தாலும் டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள்கிட்ட இப்போ இப்போதைக்கு கையிருப்பில்லை கருவாடு. அதனால் கடல் உணவு மட்டும் போட்டு வைக்கிறோம். மீன் நண்டு இறாலெல்லாம் குயிக்காக அவிஞ்சிடும். டக்குண்டு ஒரு கொதியிலே அவிஞ்சிடும். அதனால தான் மரக்கறியில் அவிய லேட்டாக முடியும். அதில் முதல் போட்டுட்டு இப்போ இதில் போட்டுருவோம். இது குயிக்காக உடனே இப்போ அவிஞ்சிடும். இது அவிஞ்ச பிறகு திருப்பி அடுத்தது என்னென்ன போடுறோம்ன்றதை காட்டுறோம்.
தனியாக மஞ்சள் தூளை போட்டால் கட்டி வத்திரும். அதனால் மஞ்சள் தூளை அடித்த மிக்சியோட போட்டு இதை மிக்சியில் அடித்து கலந்து மிக்சி நல்லா சேர்ந்த பிறகு அதோட சேர்த்து போட்டால் நன்றாக இருக்கும். தனியாக போட்டால் கட்டியாக வத்திரும். இப்போ நாங்கள் மிக்சியில் போட்டு இதை அடிக்க போகிறோம். நல்லா அவிஞ்சிருக்குது. இதோடு இப்போ நாங்கள் கொஞ்சம் உரைப்பு சேர்த்து அவிய விட்டுட்டு அதுக்கு பிறகு ஒடியல் கரைசலை விடலாம். உரைப்பை விளைக்க விட்டால் தான் அந்த பச்சை வாடகை போகும். அவிய விட உரைப்பு சேர்ப்போம். அடித்து வச்ச மிளகாயும் மஞ்சளையும் மிக்ஸ் பண்ணியிருக்கு. அதை விட்டு கொஞ்சம் அவிய விட்டால் அந்த பச்சை வாடகை போகும். தேவையான அளவுக்கு நீங்கள் உரைப்பு அடித்து போடலாம். நாங்கள் ஒரு இருபது மிளகா போட்டு அடித்து வச்சிருக்கிறோம், சித்த மிளகா. அப்படியே இதோட பொரித்து வச்ச இறால் தலையும் நாங்கள் போடுறோம். அதுக்குள்ளே இப்போ ஒரு கொதி ஒன்று கொதிக்க விடுவோம். விட்டுட்டு அடுத்ததாக ஒடியல் கரைசலை விடுவோம். ஒரு கொதி கொதிக்கட்டும். கொதிச்சிட்டுது. இப்போ நாங்கள் கரைச்சி வச்ச ஒடியல் மாவை அப்படியே கரைச்சி கைப்பெல்லாம் போக வச்சுக்கிறோம். அதை இப்போ இதுக்காக சேர்க்க போகிறோம். தண்ணி கொஞ்சம் விட்டு அலசி அதையும் மிச்ச கிண்ணத்தில் இருக்கிற ஒடியல் மாவையும் அதுக்கு ஊற்ற போகிறோம். தண்ணி விட்டு அதை அலசி எடுப்போம். அதோட இப்படியே நாங்கள் பழப்புளி கரைசலையும் சேர்க்க வேணும். அதையும் இப்பயே சேர்த்து கொதிக்க வச்சா தான் சரியாக இருக்கும். தேவையான அளவு பழப்புளி விடணும். பழப்புளி கொஞ்சம் சுண்டை பழப்புளி தெரிகிற அளவுக்கு, நாக்கில் சுவை தெரிகிற அளவுக்கு விட்டால் தான் கூழ் டேஸ்ட்டாக இருக்கும். அதன் ருசி அறிய முடியும். பாருங்கள், இப்படி எல்லாம் நண்டு இறால் எல்லாம் அவிஞ்சு தெரியுது பாருங்கள். இப்பயே பார்க்க வாய் ஊறுது. சாப்பிட குடிக்க எப்படி இருக்கும்.
இது கொஞ்சம் அவிய விடுவோம். அப்போ தான் புளிக்கரைசல் எல்லாம் சேர்ந்து அவிஞ்சு நல்லா இருக்கும். கணக்கான அடுப்பை கணக்கான நெருப்பில் வைக்கணும், இல்லாட்டி அடிப்பிடிக்க வாய்ப்பு இருக்குது. நாங்கள் கணக்கான நெருப்பில் விட்டு தான் வச்சுருக்கிறோம். அவியட்டும். இப்போ புளி உப்பு புளியை பார்ப்போம். பச்சை வாடையெல்லாம் போயிட்டுது. மிளகா பச்சை வாடையெல்லாம் சித்த மிளகா வாடையெல்லாம் தெரியல. மஞ்சள் தூள் வாசம் தான் லைட்டாக அடிக்குது. கையை சுட்டு போட்டுது. புளியெல்லாம் கணக்காக இருக்குது. கொஞ்சம் உப்பு சேர்த்தா நல்லா இருக்கும் போல. உப்பு கொஞ்சம் காணாது, கொஞ்சம் உப்பு சேர்ப்போம். கல் உப்பு போட்டால் ஹீட்டுக்கு டக்குன்னு கரையும். தேவையான அளவு போடுவோம். பாருங்கள் எப்படி கொதிச்சு கொண்டு இருக்குன்னு சொல்லி இந்த கொதியிலேயே டக்குண்டு அவிஞ்சிரும். பாருங்கள் பாருங்கள் கூழ் நல்லா கணக்கான தடிப்பாக இருக்குது. தண்ணியாக இல்லாமல் இப்படி கணக்கான தடிப்பாக இருக்குது. போட்ட மரக்கறிகள் இறால்கள் கணவா எல்லாம் கணக்காக இருக்குது. தண்ணியாக போனால் ஹீட் ஆறும்போது இன்னும் தண்ணியாயிரும். பாருங்கள் எப்படி இருக்குண்டு. இதை இனி நாங்கள் எல்லாம் சரியாக இருக்குது. ரக்க போகிறோம். ரக்கிட்டு கிண்ணத்தில் விட்டு சுவைத்து பார்ப்போம். குடிச்சு பாவா இப்படியே காய்ச்சி முடிஞ்சு சுவைச்சு பார்ப்போம் எப்படி டேஸ்ட்டாக இருக்குண்டு சுவைத்து பார்த்து சொல்கிறோம். நண்டெல்லாம் முழுசாக போட்டிருக்கிறோம். ஒவ்வொரு கிலோ நண்டு, ஒரு கிலோ நண்டு, ஒரு கிலோ இறால் எல்லாத்துலேயும் ஒவ்வொரு கிலோ வாங்கினாங்கள். ஆனால் அரை அரை கிலோ போட்டு தான் இதை காய்ச்சி இருக்கிறோம். எல்லாம் போட்டு எப்படி டேஸ்ட்டுண்டு நாங்கள் குடிச்சு பார்ப்போம். உப்பு புளி உரைப்பு எல்லாம் காணும். உண்மையிலேயே நல்லா இருக்கிறது. கூழுனாலே உரைப்பு இருக்கணும், இல்லாட்டி சரி வராது. சின்னாக்களுக்குன்னா நீங்கள் வீட்டில் சின்னாக்கள் கூடுனா கொஞ்சம் உரைப்பு குறைங்க. இதை மாதிரி நீங்களும் இந்த ரெசிபியில் காய்ச்சி குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறத கமெண்ட்டில் செய்வீங்க. கூழ் ஆரம்பம் குடிக்கணும். சுட சுட ஆறு நாளே டேஸ்ட் போயிடும். மீண்டும் இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை ஆர்எஸ் மல்லி ஸ்பெஷலின் ஸ்பெஷல் வணக்கங்கள்.